இன்றைக்கி நான் Squid Fry கனவாய் வறுவல் எப்படி செஞ்சுருக்கேன்னு காட்டுறேன். கனவாயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சின்னதாக வெட்டியிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றினோன்னே வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வதக்குங்க.
ரொம்ப சின்ன வாயில போட்ட உடனே
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு அதையும் போட்டு நல்லா வெங்காயத்தோட ப பச்சை வாடை போடுற வரைக்கும் வதக்கிடுங்க. வதக்கிட்டு ஸ்குவிட்டை நல்லா கழுவி வச்சுருக்கோம்ல கணவாயை, அதை வந்து அதோட சேர்த்து அது நல்லா தண்ணி விடும். அந்த தண்ணியிலேயே அது நல்லா வேகும். அந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க. என்னோடய மிளகாத்தூள் நானே அரைச்சது, அது தனியாவோட சேர்ந்துருக்கும். மல்லியோட மல்லித்தூளும் மிளகாத்தூளும் சேர்ந்து அரைச்சதுனால நம்ம தனியாக மல்லித்தூள் போடணும்னு அவசியம் இல்லை. இப்படி இருக்கிறவங்க தனியாக போடணுன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. பெப்பர் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வருங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்தும் இருக்குது. கனவா ஃப்ரை, Squid fry ready. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.